அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது யாழ்ப்பாணத்தை உலுக்கிக் கொண்டிருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை பற்றி தான் நான் இப்ப பேச போறேன். அதுதான் பிரமிட் திட்டங்கள். எவ்வாறு பல பேர் பல கோடிகளை கொடுத்து, அதுவும் படித்த சமுதாயம் பல கோடிகளை கொடுத்து இந்த திட்டத்தில் ஏமாந்திருக்கிறார்கள் என்பதுதான் மிகப்பெரிய கவலைக்கிடம். அண்மையில் எனது நண்பன் நிறுவனம் எனக்கு தான், மச்சான் மாசம் ஒரு லட்சம் ஒன்றரை லட்சம் உழைக்கக்கூடிய ஒரு வசதி வாய்ப்பு வந்திருக்கு, ஒரு வேலை வாய்ப்பு வந்திருக்கு, நீ செய்தியாண்டு. சரிடா ஒன்றரை லட்சமா, சரி ஓகே நான் பாருன்னு சொல்லிட்டு நானும் அந்த நிறுவனத்துக்கு அவன் அழைத்துட்டு போனா நானும் போனேன். அப்ப அந்த நிறுவனத்தின் மேனேஜர் நல்ல வடிவா கோட் செட் எல்லாம் போட்டு வெளிக்கிட்டு வந்திருந்தார். வந்துட்டு கேட்டார், தம்பி உமது வாழ்க்கையின் லட்சியம் என்ன? நான் சொன்னேன், சார் நான் வாழ்க்கையில செட்டில் ஆகணும். சரி செட்டில் ஆகிறேன்னா என்ன? நான் சொன்னேன், ஓகே ஒரு ஒரு பங்களா ஒரு காருன்னு சொல்லி ஒரு சாதாரண ஒரு வாழ்க்கையை நான் வாழ விரும்புறேன். அவர் சொன்னார், ஓகே நீங்கள் இப்போ ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பதாயிரம் சம்பளம் தர ஒரு நிறுவனத்துல நீங்கள் வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் எதிர்பார்த்த வாழ்க்கை கிட்டத்தட்ட ஒரு மூன்று கோடி பெறுமதியானது. இந்த வாழ்க்கையை நீங்க வாழ போறீர்கள் என்றால் நீங்கள் ஐம்பது வருடங்கள் தொடர்ந்து இந்த ஐம்பதாயிரம் சம்பளத்தை பெற்றால்தான் நீங்கள் இந்த மூன்று கோடியை உழைத்து நீங்கள் நினைத்த வாழ்க்கையை வாழலாம். இப்போ உமக்கு இருபது வயசு எழுபது வயசுல தான் நீர் நினைச்ச வாழ்க்கையும் உங்களை வாழக்கூடியதா இருக்கும். ஆனால் உமது நிறுவனத்தில் சேர்ந்தீரென்றால் பத்து வருஷத்திலேயே நீர் நினைச்ச வாழ்க்கையை உங்களால வாழலும். ஏனென்றால் நாங்கள் மாசம் ஒன்றரை லட்சத்திலிருந்து ரெண்டு லட்சம் மட்டும் சம்பளம் தருவோம். சரி என்னடா ஒன்றரை லட்சம் சம்பளம் தர போயினுமே, சரி ஓகே உங்கள் நிறுவனத்தில் எப்படி வேலைக்கு சேரலாம்னு நான் கேட்டேன். அவர் சொன்னார், ஓகே நீங்கள் இப்ப எங்க நிறுவனத்தில் வேலைக்கு சேர்வதற்கு ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் நீங்கள் எங்களுக்கு தருவீர்கள். நீங்கள் தார காசுல நாங்கள் உங்கள் வீட்டு பாவனை பொருட்கள் தருவோம், சோலார் சிஸ்டம், வாட்டர் ஃபில்டர் அப்படியான கொஞ்சம் சாமான்கள் நாங்கள் உங்களுக்கு தருவோம். சோ நீங்கள் அந்த சாமான்கள் என்ன செய்யலாம், நீங்க வீட்டு பயன்படுத்தலாம், இல்லாட்டி விற்பனையும் செய்யலாம். அப்ப நான் கேட்டேன், ஐயா இதன் மூலம் உங்களுக்கு என்ன வருமானம் வரப்போகுது? அப்ப அவர் சொன்னார், நீங்கள் இப்ப எமது நிறுவனத்தில் சேர்ந்திருக்கிறீர்கள், நீங்கள் எமது நிறுவனத்தில் சேர்ந்த பிறகு நீங்களும் இன்னும் வேறு ரெண்டு பேரும் எமது நிறுவனத்துக்கு சேர்த்து கொண்டு வருவீங்க. நீங்க சேர்த்து கொண்டு வர ரெண்டு பேர்கிட்ட இருந்து வர கமிஷன் காசுல அவையில் ரெண்டு பேருக்கும் சேர்த்து உங்களுக்கு பதிமூவாயிரம் ரூபாய் கமிஷன் தருவோம்னு சொன்னார். அப்ப நான் கேட்டேன் அவர்கிட்ட, ஐயா என்ன ஒருத்தர் சேர்த்திருப்பார், அவரையும் ஒருத்தர் சேர்த்திருப்பார், அவரையும் ஒருத்தர் சேர்த்திருப்பார். இப்ப நான் கொடுக்கிற பதின் நான் கொடுக்கிற ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துல இவருக்கு பதிமூவாயிரம், அவருக்கு பதிமூவாயிரம், அவருக்கு பதிமூவாயிரம் என்று ஒவ்வொருத்தருக்கு நீங்க கொடுத்தீங்க என்றால் எனக்கு நீங்க தரப்போற பொருள் உண்மை பெறுமதி என்னவா இருக்கும் என்று நான் கேட்டேன். அதற்கு அவரால் சரியான ஒரு விளக்கத்தை சொல்ல முடியவில்லை. அப்ப நானும் அவர்கிட்ட கேட்டேன், ஐயா ஓகே நீங்கள் தர பொருட்கள் உண்மை விலையை நான் ஆராய்ஞ்சு பார்த்துட்டு ஆராய்ஞ்சு பார்த்தா அந்த பொருட்கள் இருபத்தையாயிரம் கூட பெறுமதியற்ற பொருட்கள். என்னடாப்பா இருபத்தையாயிரம் கூட பெறுமதி இல்லாத பொருளை நான் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் கொடுத்து வாங்க போறேனா என்று நான் அடுத்த நாள் போய் கேட்க அவர் சொன்னார், மிச்ச நீங்கள் உங்களுக்கு வரப்போகின்ற கமிஷன் பணத்தில் மீது மிகுதி பணத்தை உழைத்துக் கொண்டிருக்க போறீர்கள் என்று, அதோட நீங்கள் வாழ்க்கை முழுக்க உழைச்சு கொண்டு போக போறீங்க, ஒவ்வொருத்தரும் கூட மாற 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 உழைச்சு கொண்டு போக போறீங்கன்னு சொன்னார். அப்ப நான் யோசிச்சேன், இந்த ஒரு லட்சத்தி ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்துல எங்களுக்கு இருபத்தாயிரம் போனா ஒரு லட்சத்தி பதிமூவாயிரம். இந்த ஒரு லட்சத்தி பதிமூவாயிரத்தை நான் உழைக்க வேண்டும் எனில் நான் ஒன்பது தடவைகள் இந்த பதிமூவாயிரம் பதிமூவாயிரம் வாங்கியிருக்கணும். அதாவது நான் ரெண்டு பேரை சேர்த்து கொடுக்க, அவர் ரெண்டு பேரை சேர்த்து கொடுக்க, அவர் ரெண்டு பேரை சேர்த்து கொடுக்க என்று ஒன்பது தடவைகள் நடந்திருக்கணும். அப்பதான் நான் கொடுத்த காசையை நான் திருப்பி பெற முடியும். அப்படி பார்த்தால் ஒவ்வொருவரும் ரெண்டு ரெண்டு பேரா சேர்த்துக்க போனால் ரெண்டு ஒன்பதாம் அடுக்கு ஆன ஆட்கள் அந்த நிறுவனத்தில் அந்த நேரம் வேலைக்கு சேர்ந்திருப்பார்கள். அதாவது அஞ்சூற்றி பன்னெண்டு பேர் அந்த நேரத்துல வேலைக்கு சேர்ந்திருப்பார்கள். நான் கொடுத்த காசை திருப்பி வாங்குற நேரத்திலேயே அஞ்சூற்றி பன்னெண்டு பேரை நான் வேலைக்கு சேர்த்திருக்க போறேன்.
அப்படி பார்த்தால் அந்த அஞ்சூற்றி பன்னெண்டு பேரும் என்ன மாதிரி தானே, அவையிலும் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் நிறுவனத்துக்கு கொடுக்க போயிடும். அப்படி என்றால் அந்த அஞ்சூற்றி பன்னெண்டு பேர் தர்ற ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஏழு கோடி ரூபாய் அந்த நிறுவனத்துக்கு போக போகுது. நான் உழைக்க போறது ஆக கொடுத்த பணத்தையே வாங்குற நேரத்துல அந்த கம்பெனி அந்த நிறுவனத்திற்கு ஏழு கோடி ரூபாய் லாபம் வரப்போகுது. அப்ப ஒரு இது மிகப்பெரிய ஒரு சிக்கலான ஒரு விடயம். தமிழ் மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய புதிராத ஒரு புதிராகத்தான் இருக்கிறது. இது மிக முக்கியமாக அண்மை காலத்தில் ஏஎல் படித்து முடித்த மாணவர்கள் மத்தியில் தான் இந்த திட்டங்கள் தற்போது அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் மத்தியில் வந்து நாங்கள் இப்படியான ஒரு வேலை வாய்ப்பு தரோம், அப்படி இப்படின்னு சொல்லி உங்களோட வாழ்க்கையில செட்டில் ஆகிறேன்னு சொல்லிலாம் எங்களை பல வகையில பிரெயின் வாஷ் பண்ணுவார்கள். கிட்டத்தட்ட ஒரு நல்ல வடிவான கார்ல ஒரு நல்ல வடிவான அக்கா மாதிரிலாம் வீட்டை வந்து இப்படியான வேலை வாய்ப்பு இருக்கு அப்படி இப்படி எல்லாம் சொல்லி கதைப்பார்கள். ஈவன் உங்களுடைய நண்பர் கூட அந்த திட்டத்தில் வந்து திட்டத்தில் இணைந்திருந்தார். அவரும் ரெண்டு பேரை சேர்த்தாத்தானே அவருக்கு காசு. அதனால உங்களை வந்து நாங்கள் இப்படி இப்படி நல்லா இருக்கேன்னு சொல்லி உங்களோட நெருங்கிய நண்பர் கூட உங்களை இந்த திட்டத்தில் சேர்த்துக்கொள்ள ஆசைப்படலாம். ஆகவே ஆனால் ஒரு விடயம், நீங்கள் இந்த பதிமூணு பதிமூன்று பதிமூணு பேரா நீங்கள் இங்க ஒவ்வொருத்தரும் ரெண்டு ரெண்டு பேரா சேர்த்து கொண்டு போயிருக்கல, இடையில ஒருவர் இடையில ஒருவர் தன்னுடைய தனக்கு அடுத்த ரெண்டு பேரை சேர்க்க மறந்து விட்டார் என்றால் நீங்கள் உழைக்க வேண்டிய பணத்தில் கூட உங்களுக்கு பங்கு கிடைக்காமல் போய்விடும். அத்தோடு இப்படியான நிறுவனங்கள் எல்லாம் பதிவு செய்யப்படுவதில்லை, அரசாங்கத்தினால் தடை செய்யப்பட்டுள்ளன. அதனால் எந்த நேரம் வேணுமானாலும் இப்படியான நிறுவனங்கள் மூடிவிட்டு தமது வேலையை காட்டிக்கொண்டு போய்விடலாம். அதனால் இப்படியான நிறுவனங்களில் மிக்க அவதானமாக இருக்குமாறு மக்களுடன் மிக்க மகிழ் மிக்க கவலையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். காரணம், எனக்கு தெரிந்தே பல பேர் எமது பாடசாலை மாணவர்கள் பல பேர் அதில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள். அதுவும் கவலைக்குரிய விடயம் என்னவென்றால் அவர்கள் அனைவரும் வணிகத்துறையை கற்றவர்கள். நான் கணிதத்துறையை தான் கற்றேன், ஆனால் வணிகத்துறையை கற்ற பலர் அதில் இணைந்து சிக்கலில் மாட்டிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது மிகப்பெரிய கவலைக்குறை. அத்தோடு இது சட்டத்தால் அங்கீகரிக்கப்படவில்லை. இது சட்ட சிக்கலான ஒரு விடயம். கடைசி மட்டும் இலங்கையில் அங்கீகரிக்கப்படாத ஒரு விஷயம். நீங்கள் ஆட்களை சேர்ப்பதன் மூலம் உங்கள் பணத்தை மட்டும் இழக்கவில்லை, சில வேளைகளில் சிறைகளில் கம்பி எண்ணக்கூடிய வேண்டிய நிலை கூட வரலாம். அதனால் சிந்திப்பீர், செயல்படுவீர். நன்றி, வணக்கம்.